ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பாகம் 2 என்னோட வாழ்க்கை வரலாறு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 போட்டாச்சு. இப்போ வந்து பாருங்க.
பார்க்காதவங்க போய் பாருங்க, சேனல்.
இப்போ வந்து அன்னைக்கு முடிச்சதுக்கப்புறம் என்ன என் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லலாம். நான் வந்து எனக்கு நான் தான் சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாதது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு 10 வயசாக இருக்கும் போதே அப்புறம் அந்த எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு அவ்வளோவா சாப்பாடு இதுகளுக்கெல்லாம் காசு தரமாட்டார். உள்ளது உள்ளபடி பேசணும்ல. நான் என்ன பண்ணுவேன்னா போய் வெங்காயம்லாம் அப்போ 10 வயசாக இருக்கும்போதே எல்லாம் வெங்காயம் பிடிங்கி ஆய போவாங்க. நானும் இருட்டில் 3 மணிக்கெலாம் போவேன். போனால் அவங்க சொல்லுவாங்க தோட்டத்துக்காரவங்க, இந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்குது, இந்த பிள்ளைக்கு எப்படி வெங்காயம்லாம் இவ்வளோ ஆஞ்சிருமா, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி இப்படின்னு பேசி இது பண்ணி அப்படியே வாயில் ஏதாவது பேசி அப்படியே அப்படியே அவங்க இது பண்ணுற மாதிரி பண்ணி அப்புறம் வெங்காயம் நிறைய ஆஞ்சிருவேன். அப்புறம் பரவாயில்லம்மா நீ இவ்வளோ இது வெங்காயம்லாம் அறுத்துருக்கிய அப்படின்னு சொல்லி அவங்க பாராட்டுவாங்க என்னைய. அதுக்கப்புறம் அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த காசில் அரிசி வாங்குறது, நாங்கள் சாப்பிட்றது. எங்கள் அப்பா வந்து அவ்வளோவா வீட்டுக்கெல்லாம் பார்க்க மாட்டார். நல்லா எப்படின்னா நார் வாழை நார் உரிப்போம். எங்கள் அப்பா வந்து அதை உரிக்க அங்கிட்டு எத்தேசியாக செலவழிக்க இந்த மாதிரி தான். எப்படின்னா ஆள் வச்சு உரிக்கிறது, அவங்க நோக்கத்துக்கு விட்டுறது, நாரை கட்டி நீங்கள் பாட்டுக்கு போய் விற்றுட்டு வாங்கடாம்பாரு. அவங்க பாதி காசை தின்னு போட்டு அவர்கிட்ட வந்து கொஞ்சத்தை கொடுப்பாங்க. வீட்டுக்கு சமையல் கூட காசு இருக்காது. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா எங்கள் தாத்தா வீடு பக்கத்தில் தான் போவேன். போனோடனே எங்கள் தாத்தா இருந்துட்டு வந்துட்டாளா, இவ வந்துடுவா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எங்கள் தாத்தா வந்து அவர் வந்து உழு மாடு ஏர் மாடு வச்சுருப்பாரு. அவங்கேயும் வேலை செஞ்சால் தான் சாப்பாடு. அவர் உழுவ போவார். அவர் பேரே அவரே ஒரு தொத்தலாக இருப்பார். அவர் பேர் தொத்தப்பாண்டின்னு தான் கூப்பிடுவாங்க. அவர் என் அம்மா கூட பிறந்தது 4 பொம்பளை பிள்ளைங்க. எங்கள் அம்மாவோட ஒரே ஒரு ஆம்பளை பையன். அப்போ என் அம்மா கல்யாணம் முடிஞ்சதுனால ஒரு சித்தியை மட்டும் கட்டி கொடுக்காம இருந்துச்சு. எனக்கு விவரம் தெரிஞ்ச பின்னாடி அவங்களும் வேலைக்கு போவாங்க. நான் போனேன்னே ஆனால் என் அம்மாச்சி வந்து என்னை மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பாங்க. ஒரு கோழி அடித்தா கூட வந்து கூட்டு போய் சாப்பாடு கொடுத்தா தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அப்போ நான் போவேன். போனோடனே அப்புறம் எங்கள் அம்மாச்சி சொல்லுவேன், என்ன செய்ய சொல்கிற சின்ன பிள்ளை அவள் சாப்பிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாச்சி சாப்பாடு போட்டேன்னு நான் சொல்லுவேன். நான் சாப்பிட மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு இந்த வாளியில் போட்டு கொடுங்க என் சாப்பாடுன்னு சொல்லி நான் அதை வாங்கி பக்கத்தில் வச்சுக்கிடுவேன். வச்சேன்னு என் பேத்திங்க ஒரு பிள்ளை சிரிச்சுட்டு இருக்கு. நான் சொல்லவும் என்னோட கதையெல்லாம் கேட்டால் இன்னும் ரொம்ப ஃபீலிங் ஆயிரும். அந்த சாப்பாடை வாங்கி இப்படி பின்னாடி வச்சு வச்சு நின்றுட்டே இருப்பேன். அப்புறம் எங்கள் தாத்தா சொல்லுவார், அங்கிட்டு இறக்கப்பட்டு வாடி நீ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லுவார். அப்போ சாப்பிட்டு தட்டை கழுவி ஊற்றிட்டு தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லுவார். அது அறியாத வயசு இல்லையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு அவர் மேலே கோவமா இருக்கு, எங்கள் அம்மாவுக்கு சோறு தர மாட்டேன்ட்டாரு அப்படின்னு. அப்படியே அந்த வாளி அப்படியே சாப்பிட்டுட்டே நகண்டு வருவேன். வந்த உடனே போடா கிழட்டு போயில அப்படின்னு சொல்லி தட்டை தள்ளி விட்டுட்டு ஓடி போயிடுவேன். நீ நாளைக்கு வாடி உடனே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த சாப்பாடை வந்து என் அம்மாவுக்கு கொடுத்தா என் அம்மாவும் என் தம்பியும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு படுத்துட்டு எங்கள் அப்பா வருவார். அவர் சாப்பிட்றாரா என்ன செய்யறாருன்னா எங்களுக்கு தெரியாது.
ஆனா பாசமா இருப்பாரு, இருந்தாலும் வீட்டுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ண மாட்டாரு. அதான் உண்மை. இப்படியே எங்க வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. எங்க அம்மா வந்து அப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. உடம்பு சரியில்லாம போனப்ப என்ன செய்வாங்கன்னா, ஒரு குச்சியை எடுத்து இப்படி கையை நீட்டி சொல்லி டம்மு டம்முன்னு அடிப்பாங்க என்னைய. அப்போ எங்க அம்மாச்சி வையும், ஏண்டி வெங்காயம் அறுத்துட்டு வந்து உனக்கு கஞ்சி ஊத்துற பிள்ளைய இப்படி அடிக்கிற அப்படின்னா, நீ அதெல்லாம் இல்லைம்மா சொல்லும் போது என் கண்ணெல்லாம் கலங்குது, இருந்தாலும் நான் சொல்லணும், நான் செத்துட்டா என் பிள்ளை என்னைய நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எங்க அம்மா சொல்லுவாங்க.
சரி, அமைதியா பேசுங்க.
அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப சரி நம்ம அம்மா நல்லதுக்கு தான் நம்மளை அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைச்சுக்கிருவேன்.
சரி, பேசுங்க பேசுங்க.
அப்படின்னு சொல்லி நானும் நினைச்சுக்கிருவேன். அப்ப எங்க அம்மாச்சி என்ன செஞ்சுவாங்க, கோவத்துல எங்க அம்மாவை வீட்டுல பார்க்காம போட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் 2 நாள் எங்க அம்மாச்சி கோவமா இருந்துட்டு பிள்ளைய அடிச்சு விட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா இருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் நான் போய் அம்மாச்சி வந்து நான் அத்தைன்னு தான் கூப்பிடுவேன். அத்தை வார்த்தை இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்புறம் எங்க அத்தை வந்துருவாங்க. வந்து அப்புறம் நல்லா அவங்களும் பார்ப்பாங்க, பார்த்தாங்க, செஞ்சாங்க. அப்படியே கொஞ்ச நாள் எங்க அம்மா அப்படியே ஓட்டிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இறந்து போன உடனே நான் சொன்னேன், இறந்து அந்த நைட்டு, எப்பா நீ வந்து ரெண்டாவது கல்யாணம்லாம் முடிக்காதப்பா அப்படின்னு சொன்னா. ஆனா எங்க அப்பா அதெல்லாம் கேட்கல. ஒரு 10 நாளையில ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துட்டாரு. அப்புறம் முடிச்சுட்டு வந்து காலப்போக்கில் அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. நாங்க எங்க அம்மாச்சி வீட்டுக்கு போவா. அப்புறம் என் தம்பியும் கூட கொஞ்ச நாள் இருந்தேன். கொஞ்ச நாள் இருந்து அதுக்கப்புறம் தான் தம்பி இறந்து போயிட்டான். என்ன பண்றது, அவனுக்கு வந்து மூளைக்காய்ச்சல். மூளைக்காய்ச்சல் வந்து எங்க தாத்தாவும் பார்த்தாரு. எங்க தாத்தா தான் பார்த்தாரு. அவர் பெரிய ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தாரு. அதுக்கப்புறம் அங்கே முடியாதுன்னு சொல்லாம மற்ற ஒன்றில் லியோனார்டுல வச்சு பார்த்தாரு. அப்புறம் அங்கே இருந்த டிராக்டரே ஃப்ரீயாக பார்த்தாங்க. ஒரு மாதம் 2 மாதம் ஃப்ரீயாகவே பார்க்குற உள்ள விவரத்தை சொல்லவும் யாருமே இல்லை பார்க்கறதுக்கு அப்படிங்கவும் அவர் வந்து ஃப்ரீயாக தான் பார்த்தாரு. பார்த்தும் தம்பி வந்து ஆடி மாதம் சோம்பலாம் போய் தை மாதம்தான் என் தம்பி வந்து இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் தம்பி இறந்து போயிட்டான். அப்புறம் மிச்சம் இருக்கிறது நான் ஒரு ஆளு தான். அதை ரெண்டா அவங்க அப்பா ரெண்டாவது மேரேஜ் பண்ணவங்களுக்கு அதான் சொன்னேன்ல, 2 பொண்ணு ஒரு பையன். அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்க வழியில் அவங்க இருந்தாங்க. என் வழியில் நான் எப்படின்னா எங்கள் அப்பாவோட அதிகமாக இருக்க மாட்டேன் நான். எங்கள் வீடு இங்கே ரெட்டியாப்பட்டில் இருந்துச்சு. எங்கள் அப்பா வந்து வாடிப்பட்டிக்கே குடி போயிட்டார். அங்கே வந்து ஒரு தோட்டத்தில் தான் குடியிருந்தாரு. அம்மா இருக்கும்போது அங்கே தான் இருந்தார். அவர் அங்கே இருப்பார், நாங்கள் இங்கே இருப்போம். அவர் அங்கேருந்து எப்பயாவது ஒரு தடவை தான் வருவார். அப்போ அங்கேயும் ஒரு பொண்ணை பார்த்து எங்கள் அப்பா கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. அது வாசி அந்த தோட்டத்துலேயே அவர் அங்கே இருந்தார். நாங்கள் வந்து இங்கேயே இருந்துட்டு இருந்தோம்.
இதுக்கப்புறம் நான் வந்து இங்கே ரெட்டியாப்பட்டிலே இருந்தேன். அப்போ வந்து அப்பா கூட பிறந்த பெரியப்பா அவங்க எங்கள் வீடு பக்கத்தில் தானே, அந்த வீட்லேயே அங்கே பெரியப்பா வீட்டு பக்கத்துலேயே எங்கள் வீடு. நானே வேலைக்கு போய்க்கிருவேன், நானாக சமையல் பண்ணிக்கிருவேன், நானாக சாப்பிட்டுக்கிருவேன். நினச்சா அம்மாச்சி வீட்டுக்கு போய்க்கிருவேன், அங்கேயும் சாப்பிட்டுக்கிருவேன். அப்புறம் பெரியப்பா வீட்டில் இப்படியே சாப்பிட்டுட்டு நான் சாம இருந்துட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வேலையை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு அவங்களோட இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு எனக்கு செட் ஆகாது. எனக்கு அப்போ வந்து ஒரு 12 10, அம்மா சேரும்போது ஒரு 10 வயசுனா அப்புறம் 12 13 வயசு ஆயிடுச்சா, எனக்கு வந்து அவங்களோட செட் ஆகாது. அவங்க ஒன்று பேசுவாங்க, நம்ம ஒன்று பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆகாது. அதுவாசி நான் அப்படியே இங்கேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாச்சி தாத்தாலாம் நல்லா தான் பார்த்துக்குவாங்க என்னைய, எந்த குறையுமே இல்லை. நானும் ஆனால் இருந்தாலும் அவங்க வீட்லேயுமா முழுசாக இருக்க மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். எங்கள் வீட்லேயே இருந்துக்கிருவேன், எங்கள் பெரியப்பா வீட்லேயே படுத்துக்கிருவோம், தூங்கிக்கிறேன், எந்திரிச்சுக்கிறேன், இப்படியே தான் வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணாங்க, ஒரு மாப்பிள்ளை கேட்டாங்கன்னா சொந்தம் தான். அதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க என்னைய வந்து. எங்கள் அப்பாவோட அத்தை பையன்தான் அவங்க கேட்டாங்க வந்து கேட்கவும் அப்புறம் எங்கள் அப்பா இருந்துட்டு சரி கல்யாணம் பண்ணி கொடு. எங்கள் அப்பா முயற்சி பண்ணதை காட்டிலையும் எங்கள் அப்புச்சி சரி இந்த பிள்ளைக்கு அம்மாவும் இல்லை, வேற எங்கிட்ட கட்டி கொடுத்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி மயனுக்கே, அவர் அப்புச்சிக்கு தங்கச்சி மயன், எங்கள் அப்பாவுக்கு வந்து அத்தை பையன். அப்புறம் எங்கிட்டாவது இங்கிட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்றா போயிடட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படி அப்படியே பேசி இது பண்ணி அப்புறம் கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. கல்யாணம் முடிச்சப்ப அதெல்லாம் பெருசாக ஒன்றும் நமக்கு போடலை. ஒரு தோடு முக்கத்தி, ஒரு எப்படின்னா தோடு வந்து தாத்தா போட்டார். அப்புறம் வேற அண்டா குண்டா, அதாவது சொந்தக்காரங்களாம் ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்து இந்த கல்யாணம் வந்து முடிஞ்சுச்சு. கல்யாணம் முடிஞ்சு கரட்டுப்பட்டியில் ரெட்டியாப்பட்டியில் இருந்து கரட்டுப்பட்டி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
கட்டுப்பட்டு நடக்கிற தூரம் தான், அவ்வளவு பெரிய தூரம் இல்ல.
நடக்கிற தூரம் தான். அங்கேருந்து இங்கே வந்து சேர்ந்தாச்சு. இந்த அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய், டாட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.